வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்னைக்கு பாருங்கள், இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி single number double digit three digit lottery போடுற மாதிரி இருந்தால், லாட்ரி புக் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னோட சேனல் மூலிமா ஒரு ஆன்லைன் ஆப் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேங்க. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் புரியும், நம்பிக்கையும் வரும். நம்ம சேனல் மூலியமாக நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிட்டுருக்காங்க, நல்லதாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வித்ட்ரா ஆகுதுன்பா. வித்ட்ரா பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு மணிலேருந்து ஆறு எட்டு மணி வரைக்கும் கொடுத்தீங்க அப்படின்னா ஆஃப் அன் ஹவருக்குள்ளே ஏறிடுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா சிங்கிள் நம்பர் பதினோரு ரூபா, டபுள் டிஜிட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா, த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா. ரேட்டெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. நிறைய ஆஃபர்ஸும் கொடுக்குறாங்க. அந்த ஆப்க்கான ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லை உங்களுக்கு அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணால் போதும் அப்படின்னா அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கும் கீழே கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கணும்பா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணிக்கான ரிசல்ட் பாருங்கள். ஒன்று ஜீரோ ஒம்பது. இந்த ஒன்று ஜீரோ ஒம்போதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் கிடச்சிருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா போர்டு மாதிரி வந்திருக்கு. இந்த ஒன்று ஜீரோ ஒம்போதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு மெயினாக நம்ம டார்கெட் பண்ணி கொடுக்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா நாலு ஒன்று அப்படின்றதுல ஒன்றாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக ஆல் போர்டில் வந்து வெற்றி கிடச்சிருக்குன்பா. நம்ம வந்து எதிர்பார்த்தோம், நம்ம வந்து நாலு ஒன்றுலேருந்து ஒரு நம்பர் வந்துடும், இல்லைனா ரெண்டு நம்பரும் வர மாதிரி தான் நம்ம எதிர்பார்த்தோம். கரெக்டாக நம்மளுக்கு ஒன்றாம் நம்பர் வந்து உள்ளே வந்துடுச்சு. சூப்பராக வெற்றி கிடச்சிருக்கு ஆல் போர்டில். நாலாம் நம்பருக்கு பவர் நம்பர் ஒம்பதாம் நம்பர் வந்துருச்சு. அஞ்சாம் நம்பரும் நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. அஞ்சாம் நம்பருக்கு பவரில் தான் வந்திருக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா ஒரு மணிக்கு மெயினாக நம்மளுக்கு ஆல் போர்டு டார்கெட் பண்ணி நம்ம கெஸ்ஸிங் கொடுக்குறோம். அதில் ஒன்றாம் நம்பர் பாஸ் ஆயிடுச்சு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. அதுக்கப்புறம் பாருங்கள், ஆறு மணிக்கான ரிசல்ட் பார்த்திங்கன்னா ஏழு ஒன்று ஒன்று. நம்மளுக்கு ஒன்றாம் நம்பர் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. ரொம்பவே சூப்பராக போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ஏழாம் நம்பர் கிடச்சிருக்கு. அது பார்த்திங்கன்னா போர்டு வைஸாக மாறி வந்துருச்சு. ஏ போர்டில் கொடுத்துருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு இதில் பார்த்திங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏழு அப்படின்றது நம்ம பவர்லேயே கொடுத்துருந்தோம். ரெண்டு ஏழுலேருந்து ஒரு நம்பர் வந்துடும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். எதிர்பார்த்த மாதிரியே நம்மளுக்கு ஏழாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக ஆல் போர்டில் வெற்றி கிடச்சிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நம்மளுக்கு ஏழு ஒன்று அப்படின்ற ஒரு செட்டு நம்ம வந்து கொடுத்துருக்கோம்பா. இந்த செட்டை ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது பார்த்திங்கன்னா ஏபியாக இருக்கட்டும் சரி, ஏசியாக இருக்கட்டும் சரி, சூப்பராக ரெண்டு செட்டில் வந்து கனெக்ட் ஆகுதுன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஒன்றாம் நம்பர் டபுள்ஸில் வந்ததுனால நம்மளுக்கு ஏழு ஒன்று அப்படின்ற செட்டு நம்ம கொடுத்துருக்கோம். அதில் நம்மளுக்கு ரெண்டு செட்டு வந்து சூப்பராக கனெக்ட் ஆகுது. உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஏழு ஒன்று அப்படின்றது வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அது பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பர் டபுள்ஸில் வந்ததுனால, அதுவும் பிசியில் ஒன்றாம் நம்பர் டபுள்ஸில் வந்ததுனால நம்மளுக்கு பிசியில் வெற்றி கிடைக்கல. ஏழு ஒன்று அப்படின்றது ஏசியும் ஏபியும் தான் கனெக்ட் ஆகுது. மற்றபடி பார்த்திங்கன்னா பெருசாக நம்மளுக்கு வெற்றின்னு பார்த்திங்கன்னா போர்டு வைஸாக ஒரு நம்பர் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்டில் நம்மளுக்கு ஒரு நம்பர் வெற்றி கிடச்சிருக்கு. செட்டில் ஒரு செட்டு வந்து நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருக்குன்பா. நம்ம எதிர்பார்த்தது பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பரும் உள்ளே வந்துடும், மூணாம் நம்பர் எது உள்ளே வந்துடும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். அதாவது இந்த ரெண்டாம் நம்பர் அப்படியே வந்துடும் அப்படின்ற மாதிரியும் ஏழு மூணு அப்படின்ற மாதிரியும் நான் எதிர்பார்த்தேன். ஏழாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருந்தது, அதனால தான் ஏழு மூணு கூட சேர்த்து கொடுத்துருந்தேன். இன்னொரு செட்டு கொடுத்துருந்துருக்கலாம், ஏழு ஒன்று சேர்த்து கொடுத்துருந்தேன் அப்படின்னோம்னா ஸ்ட்ராங்கானதில் நம்ம வந்து வெற்றி எடுத்துருக்கலாம். ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். இங்கே கொடுத்துருக்கேன், ஸ்ட்ராங்காக கொடுக்கல, அதில் தான் மிஸ் பண்ணியிருக்கேன். மற்றபடி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஹார்மோனியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லை நண்பா, நம்ம வந்து டபுள்ஸில் மூணு ஷோவுக்கும் சேர்த்து நம்ம வந்து ஒரு நாலே நாலு நம்பர் கொடுத்துருந்தோம். இந்த நாலு நம்பரில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு செட்டு ஒன்று ஒன்று அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இது வந்து ஆறு மணிக்கு வந்து நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஏழு ஒன்று ஒன்றுக்கு உங்களுக்கு பாருங்கள் டபுள்ஸில் ஒன்றாம் நம்பர் நம்மளுக்கு நேற்று கொடுத்துருக்கோம். அதில் வந்து ஒன்றாம் நம்பர் ஆறு மணிக்கு வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு, சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. நம்ம டபுள்ஸில் வந்தால் இந்த மாதிரி வரும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு ஒன்றாம் நம்பர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு எட்டு மணிக்கு பாருங்கள் அஞ்சு ரெண்டு எட்டு. இந்த அஞ்சு ரெண்டு எட்டுக்கு ரெண்டாம் நம்பர் பார்த்திங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. சூப்பராக போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. அஞ்சாம் நம்பர் பார்த்திங்கன்னா ஏ போர்டில் மா மாற்றி கொடுத்துருந்தோம்னா நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். அதை விட நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு செட்டில் பாருங்கள் ஸ்ட்ராங்காக ஒரே ஒரு செட்டு மட்டும்தான் கொடுத்துருந்தேன். அதில் பார்த்திங்கன்னா அஞ்சு ரெண்டு அப்படின்றது வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஏபி வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. ஏபி வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு இதில் பார்த்திங்கன்னா நேற்று வந்த ரிசல்ட் பார்த்திங்கன்னா ஏழு ஆறு ஆறு ஏழு ஆறு அப்படின்ற ரிசல்ட் வந்தது. அதுலேருந்து ஒரு நம்பர் வந்துடும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்து கொடுத்தோம். இல்லை அப்படின்னா அந்த அஞ்சு ரெண்டு தான் நான் வந்து ஆல் போர்டில் கொடுத்துருப்பேன். ஒரு நம்பர் இல்லை ரெண்டு நம்பர் வந்துடும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து அஞ்சு ரெண்டு தான் ஆல் ஆல் போர்டில் கொடுத்துருப்பேன். நம்ம வந்து மிஸ் பண்ணியிருக்கோம். இதுலேருந்து ஒரு நம்பர் வந்துடும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். அது பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. நம்ம வந்து ரெண்டு அஞ்சு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்ததுனால நம்ம ஒரு செட்டில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஏழு ஆறு நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு நம்பர் நாலு கூட சேர்ந்து வரும் அப்படின்ற மாதிரி நான் கொடுத்தேன். அது பார்த்திங்கன்னா நாலாம் நம்பர் வரல, ஃபெயில் ஆயிடுச்சு.
நம்மளுக்கு ஆல் போர்டு இதில் ஃபெயில் ஆயிடுச்சுன்பா. ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக கொடுத்ததில் நம்மளுக்கு ஒரு செட்டு வந்து சூப்பராக ஒரு செட்டு தான் கொடுத்துருக்கோம், அதில் சூப்பராக வெற்றி கிடச்சிருக்கு. அது நம்மளுக்கு ரெண்டு செட்டில் போர்டு வைஸாக ஒரே ஒரு செ ஒரு போர்டு வந்து நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்டு நம்மளுக்கு ஃபெயில் ஆயிடுச்சுன்பா. ஆல் போர்டு மாற்றி கொடுத்துருந்துருக்கலாம், மிஸ் பண்ணிட்டேன். நம்மளுக்கு இதுக்கு மொதல் நாள் பார்த்தீங்கன்னா சுத்தமாக எந்த நம்பருமே இன்னைக்கு கிடைக்கல, எல்லாமே ஃபெயில் ஆயிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓரளவுக்கு ஒரு மணிக்கு ஆல் போர்டு பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாவது நாள் ரெண்டா ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ரிசல்ட்டில் நம்மளுக்கு ஆல் போர்டு பாஸ் ஆகிருக்கு. ஒரு ரெண்டு செட்டு வந்து கனெக்ட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு போர்டும் கரெக்டாக பாஸ் ஆகிருக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு ரெண்டு செட்டு பாஸ் ஆகிருக்கு. ஒரு மணிக்கும் ஒரு போர்டு வந்து பாஸ் ஆகிருக்கு. டபுள்ஸில் நம்ம டார்கெட் கொடுத்துருந்ததுலேயும் ஒரு டபுள்ஸில் பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா. கேஎலுக்கும் சேர்த்து நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா எதுவுமே நம்மளுக்கு வெற்றி கிடைக்கல, எல்லாமே ஃபெ ஃபெயிலாக இருந்துச்சு. இன்றைக்கி ஃபுல்லாக நான் வந்து கெஸிங் எழுதிட்டே தான் இருந்தேன். நம்மளுக்கு வந்து சுத்தமாக கெஸ்ஸிங்கே செட் ஆக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி உட்காந்து எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா கெஸிங் எடுத்துகிட்டு தான் இருந்தேன். இருந்தாலும் நம்ம பழைய கெஸிங்கில் கொடுத்துருந்ததே நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு கை கொடுத்துருக்கு. பார்க்கலாம்னா நாளைக்கு எப்படி வருதுன்னு பார்ப்போம். அடுத்து பாருங்கள், இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஒரு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஏழு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஒன்று, சி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு எட்டு. அடுத்து பாருங்கள், ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள், ஆறு ஜீரோ ஆறு ஒன்று ஆறு அஞ்சு ஆறு எட்டு ஏழு அஞ்சு ஏழு எட்டு ஏழு ஜீரோ ஏழு ஒன்று ஒன்று அஞ்சு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு அஞ்சு ஆறுன்னு வரலாம். அடுத்து பாருங்கள், பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆறு ஜீரோ அஞ்சு ஆறு ஜீரோ எட்டு ஆறு ஒன்று அஞ்சு ஆறு ஒன்று எட்டு ஏழு ஜீரோ அஞ்சு ஏழு ஒன்று எட்டு. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று அஞ்சு ஏழு ஜீரோ அஞ்சு. அடுத்து பாருங்கள், ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஏழு ஆறு ஏழுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், ஆறு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆறு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஒம்பது, பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஆறு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஒன்று. அடுத்து பாருங்கள், ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள், ஜீரோ எட்டு ஜீரோ ஆறு ஜீரோ அஞ்சு ஜீரோ ஒன்று ஒம்பது எட்டு ஒம்பது ஆறு ஒம்பது அஞ்சு ஒம்பது ஒன்று எட்டு அஞ்சு. எனக்கு இந்த ரெண்டு செல் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ அஞ்சு அஞ்சு ஜீரோன்னு வரலாம். அடுத்து பாருங்கள், பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜீரோ எட்டு அஞ்சு ஜீரோ எட்டு ஒன்று ஒம்பது எட்டு அஞ்சு ஒம்பது ஆறு ஒன்று ஜீரோ ஆறு அஞ்சு ஜீரோ ஆறு ஒன்று. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஜீரோ எட்டு அஞ்சு ஜீரோ ஆறு ஒன்று. அடுத்து பாருங்கள், ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஒன்று அஞ்சு ஒன்றுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், எட்டு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். எட்டு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று நாலு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ரெண்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ மூணு. அடுத்து பாருங்கள், ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள், நாலு அஞ்சு நாலு ரெண்டு நாலு ஜீரோ நாலு மூணு அஞ்சு ஜீரோ அஞ்சு மூணு ரெண்டு ஜீரோ ரெண்டு மூணு ஒன்று ஜீரோ. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜீரோ ஜீரோ ரெண்டுன்னு வரலாம்.
அடுத்து பாருங்கள், பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்று அஞ்சு ஜீரோ, ஒன்று அஞ்சு மூணு, ஒன்று ரெண்டு ஜீரோ, ஒன்று ரெண்டு மூணு, நாலு அஞ்சு ஜீரோ, நாலு ரெண்டு மூணு. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்திங்கன்னா நாலு ரெண்டு ஜீரோ, நாலு அஞ்சு மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு, ரெண்டு அஞ்சுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. ரெண்டு அஞ்சுலேருந்து ஒரு நம்பர் ரிட்டன் கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. இதில் பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப கெஸிங்கில் கிடைக்கிறதுனால ரெண்டு அஞ்சுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜீரோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஜீரோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜீரோ சிங்கிள் போர்டில் ட்ரை பண்ணுறனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல் போர்டில் சிங்கிள் போர்டில் ஜீரோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்மளுக்கு அஞ்சு ரெண்டுலேருந்து ஒரு நம்பர் வந்துடும் அப்படின்ற மாதிரி சேஃபாக கொடுத்துருக்கேன். உங்களுக்கு அஞ்சு ரெண்டில் எந்த நம்பர் ஸ்ட்ராங்காக தோணுதோ அதை ட்ரை பண்ணுங்கள். ஹார்மோனியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு அஞ்சு ஒன்று அப்படின்றது வந்து ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். இதுலேயும் பார்த்திங்கன்னா அஞ்சு ஜீரோ ரெண்டுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அஞ்சாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இதுலேயும் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் இருந்தாலும் அஞ்சாம் நம்பர் ட்ரை பண்ணுங்கள். இதில் பார்த்திங்கன்னா ஆறு ஏழு, ஆறு ஏழில் பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறாம் நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு மணியை பொறுத்த வரைக்கும் ஆறு கொஞ்சம் எனக்கு ஸ்ட்ராங்காக தோன்றுறது. ஆறு ஏழுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் டபுள்ஸில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு மூணு ஷோவுலையும் சேர்த்து ஆறு ஆறு ஜீரோ ஜீரோ அஞ்சு அஞ்சு ரெண்டு ரெண்டு அப்படின்னு டபுள்ஸில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கேசிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.